அருட்பெரும் ஜோதி. நவம்பர் மாதம் நல்ல மாதமாக, நன்மைகள் மிக்க மாதமாக, சகல ஐஸ்வர்யங்களும் பெருகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கட்டும். நவம்பர் மாத ஒரு நிமிட ராசி பலன்களையும் அதோடு சேர்ந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்களையும் மந்திரத்தையும் பதிவு செய்ய இருக்கின்றேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனமார ஸ்ரீ ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை பிரார்த்தித்து இந்த பதிவை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். அற்புதமான தெய்வீகமான இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நிகழ்வு: 1 ஐப்பசி பௌர்ணமி, 2 மிக தெய்வீகமான கார்த்திகை 1, அதோடு இணைந்து வரக்கூடிய கார்த்திகை தேய்பிறை சிவராத்திரி குபேர கிரிவலம். இந்த மாதம் நவம்பர் 18ஆம் தேதி குபேரகிரிவலம் திருவண்ணாமலையில் நம்மளோட குபேரபீடம் சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எப்போதும் போல குபேர பூஜை, அதோடு சேர்ந்து குபேர மந்திர தீட்சை, மகேஸ்வர பூஜை, சிவனடியார்களுக்கு வஸ்திரதானம், அன்னதானம், காணிக்கைகள் கொடுத்து அவரோட ஆசீர்வாதத்தோட சிவகைலாய வாத்தியத்தோடு உற்சவரை எடுத்துட்டு குபேரகிரி வலம் போவோம். என்னுடன் இணைந்து நமது அன்பர்கள் வர வேண்டும் என்று நினைப்பவர்கள் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை கூப்பிட்டு உங்கள் பேர சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. குபேரகிரி வலம் வர முடியாதவர்கள் அன்றைய தினத்தில் அன்னதானத்திற்கு உங்களாலான ஆதரவுகளை தாருங்கள். அதற்குரிய பிரசாதத்தை உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கின்றோம். வாழ்க. நவம்பர் மாத ராசி பலன். மேச ராசி அன்பர்கள், குடும்பத்தில் அமைதி நிலவும். பண வரவில் கொஞ்சம் கவனம் தேவை. 4 பேர்கிட்ட ஆலோசனை கேட்டு பண வரவு சார்ந்த விஷயங்களை, பணம் சார்ந்த விஷயங்களை செயல்படுங்கள். உடல் ஆரோக்கியங்கள் மேம்படும். பணியிடத்தில் புதிய யோசனை தோன்றும். அந்த யோசனையின்படி நீங்கள் செயல்பட ஆரம்பித்தால் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ராகுகால நேரத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சம்பழம் தீபம் போடுவதும், ஓம் துர்க்கையே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்வதும், ஏழை குழந்தைகளுக்கு பேனா நோட்டுகள் வாங்கி தருவதும் இந்த மாதத்தில் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பொருளாதாரம் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். வரக்கூடிய வருமானத்தை வைத்து சரியாக செயல்பட்டீர்கள் என்றால் கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு தீர்வுகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் சுறுசுறுப்பும் அதிகரித்து கொண்டே இருக்கும். தொழிலில் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டமும் திடீர் முன்னேற்றமும் நிச்சயம் உண்டு. மகாலட்சுமி வழிபாடை மாதம் முழுவதும் செய்வதும், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்கின்ற மந்திரத்தை தினமும் 27 முறை ஜபம் செய்வதும், வெள்ளிக்கிழமை வீட்டில் உப்பு விளக்கோடு சேர்ந்து மகாலட்சுமி பூஜையை செய்வதும் உங்கள் வாழ்வில் நன்மையை ஏற்படுத்தி தரும். சிவன் கோயிலுக்கு நெய் வாங்கித்தாங்க. இந்த மாதத்தில் நல்லது நடக்கும். வாழ்க.
மிதுனராசி அன்பர்களே, நண்பர்களே, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைகள் சரியாகும். முதலீடு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். உடல்நலத்தில் சீரான மேம்பாடு இருக்கும். பணியிடத்தில் உங்களுக்கு தலைமையில் இருக்கிறவங்க உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்துவாங்க. நல்ல பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். திருப்பதி ஏழுமலையானை வழிபாடுகளை செய்வதும் ஓம் நமோ நாராயண மந்திரத்தை ஜபம் செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். பச்சை கற்பூரத்தை இந்த மாதம் வாங்கி உங்கள் இல்லத்தில் எல்லா இடங்களிலும் தூவி விடுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க. கடக ராசி அன்பர்கள், நண்பர்களின் ஆதரவுகள் மூலமாக திடீர் பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவு மிகச் சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் சிறிது ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். அதை சரியாக கவனித்து செயல்பட்டால் அதிகரிக்க எக்ஸ்ட்ரா இன்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. திருப்பதி வெங்கடாச்சலபதியை வழிபடுவதன் மூலமாக வளமும் நலமும் பெருகும். ஓம் நமோ நாராயண என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் செய்யுங்கள். பெருமாள் கோயிலுக்கு துளசி மாலை வாங்கி தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவுகள் பலப்படும். திடீர் விசேஷத்தின் மூலமாக நல்ல மன ஆனந்தம் கிடைக்கும். பணவரவு என்பது சீராக நிலையில் இருக்கும். கூடுதல் கவனத்துடன் பணம் கடன் சார்ந்த விஷயங்களில் இருப்பது நல்லது. மற்றவர்களின் ஆலோசனைகளை கேட்பதும் உங்களுக்கான குருவை சந்திப்பதும் இந்த மாதத்தில் நல்லதை ஏற்படுத்தி தரும். விநாயகர் பகவானை தொடர்ந்து வழிபாடுகளை செய்யுங்கள். சங்கட சதுர்த்தி என்று விரதம் இருந்து அன்னதானம் செய்யுங்கள். பிள்ளையார்பட்டி போயிட்டு வருவது நல்லது. ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் ஜபம் செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, குடும்ப உறுப்பினர்களிடம் நம்பிக்கைகளை அதிகரிக்கும். பொருளாதாரம் மிக மிகச் சிறப்பாக இருக்கும். சிறப்பான முன்னேற்றம் வேலை மற்றும் தொழிலில் இருப்பவர்களுக்கு நிச்சயம் உண்டு. தொழிலில் வெளியூர் வெளிநாடுகளை சேர்ந்த நற்செய்திகள் தேடி வரும். நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஆர்டரோ பணவரவோ நிச்சயம் உண்டு. மாரியம்மனை வழிபடுவதன் மூலமாக வளமும் நலமும் பெருகும். வெள்ளிக்கிழமை வேப்பிலையை கொண்டு போய் மாரியம்மன் கோயில் வைத்து வழிபாடுகளை செய்து அந்த வேப்பிலையை வீட்டில் கொண்டு வந்து பூஜை அறையில் வையுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. துலாம் ராசி அன்பர்களே, நண்பர்களே, குடும்பத்தில் உறவுகளின் மூலமாக மகிழ்ச்சிகள் அபரீதமாக இருக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையும். தொழிலில் எதிர்பாராத நட்புகள் மூலமாக புதிய தொடர்பும் அதன் மூலமாக புது வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயம் உண்டு. வணங்க வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமியும் வழிபாடுகளை செய்யுங்கள். லட்சுமி அஷ்டகத்தை வெள்ளிக்கிழமை படிப்பதும் உப்பு விளக்குகளை போடுவதும் உங்கள் வாழ்வில் நன்மையை ஏற்படுத்தி தரும். பெண்களுக்கு இந்த மாதம் பரிசுகளை வாங்கி தந்தால் உங்களுக்கு வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.
விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களே, குடும்ப வாழ்வில் அன்பும் ஆனந்தமும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். எதிர்பாராத வருமானம் நிச்சயம் உண்டு. கவனமாக இருந்தால் ஒரு சில கடன் பிரச்சனைகளையும் உங்களால் தீர்க்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் வரலாம். பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. தொழிலில் இருந்து வரும் சிரமங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பழனிமலைக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை சென்று வழிபட்டு வருவது நல்லது. உங்கள் கையில் வேல் காப்பு பிரேஸ்லெட் போடுவது மிகவும் நல்லது. ஓம் ஷௌம் சரவண பவ என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் ஜபம் செய்யுங்கள். நன்மைகள் பெருகும், நல்லது நடக்கும். வாழ்க. தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்களே, குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய சூழல்கள் இருக்கு. கவனமாக இருங்கள். பணவரவு சீராக இருக்கும். சீரான உணவு முறை முக்கியம். கேஸ் ட்ரபிள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பொறுப்புகள் அதிகரிக்கும். கொஞ்சம் ப்ரெஷர்கள் அதிகமாக தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடுகளை செய்வதும், குத்துவிளக்கு ஏற்றி மகாலட்சுமி போற்றியை கனகதாரா சோஸ்திர மந்திரங்களை ஜபம் செய்வதும், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பரிசுகளை வாங்கித் தருவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, குடும்பத்தில் அமைதி நிலவும். பணவரவுகள் மிதமான முறையில் இருக்கும். குளிர்கால நோய்கள் வரலாம். கவனமாக இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். தொழிலில் கவனங்கள் செலுத்த செலுத்த குடும்ப தொழில் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. சிவபகவானை வழிபாடுகளை செய்வதும், திருவண்ணாமலை அண்ணாமலையாரை நினைத்து ஓம் நமசிவாய மந்திரத்தை தினமும் ஜபம் செய்வதும், அன்னதானம் செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கும்ப ராசி அன்பர்களே, நண்பர்களே, குடும்பத்தில் அமைதி மேலோங்கும் காலம். நீண்ட காலமாக இருந்த பிரச்சனைக்கு தீர்வுகள் வரக்கூடிய காலம். பணவரவு சீராக இருக்கும். திடீர் அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்புகளும் உண்டு. உடல் ஆரோக்கியம் மிகவும் நன்றாக இருக்கும். தொழிலில் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். லோன் சார்ந்த விஷயங்களை முயற்சி செய்தீர்கள் என்றால் கைமேல் பலன்கள் நிச்சயம். உங்களோட குலதெய்வத்தையோ அல்லது ஊர் காவல் தெய்வத்தையோ வழிபாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் குலதெய்வத்தோட பேரு நம என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். குலதெய்வம் கோயிலில் எலுமிச்சம்பழம் தெய்வம் போட்டு 1 லிட்டர் நெய் வாங்கி தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழ்ந்திருக்கும். நீண்டகால மனக்கவலைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். குடும்பம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும். குருவின் உச்ச பார்வையால் பணவரவு பெருகிக் கொண்டே இருக்கும். பணவரவில் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் இனி உங்களுக்கு உண்டு. நீர் சார்ந்த நோய்கள் வரலாம். கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வளர்ச்சிகள் வாய்ப்புகள் பெருகும். குலதெய்வத்தை வழிபாடுகள் செய்வதன் மூலமாக குலம் தலைக்கும். ஓம் குலதெய்வத்தோட பேரு நம. அரிசி தானம் செய்வது இந்த மாதத்தில் நன்மையை ஏற்படுத்தி தரும்.
அருட்பெரும் ஜோதி. 12 ராசிக்குரிய எளிய ஷார்ட்டான ஸ்வீட்டான ராசி பலன்களையும் தெய்வத்தையும் மந்திரத்தையும் சொல்லியிருக்க, இதை கடைபிடித்து இந்த மாதம் முழுவதும் நீங்கள் செயல்பாடுகளை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொருவருக்கும் இது பொதுவானது. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு ஆலோசனை வேணும், வழிநடத்துதல் வேணும், பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வேணும்னா எங்கிட்ட வாட்ஸ்அப் கன்சல்டிங் எடுத்துக்கலாம். அதை பற்றி விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் நவம்பர் 5ஆம் தேதி சிறப்பு சத்யநாராயண பூஜையும் அன்னபூர்ணி மகா யாகமும் நம்மளோட கோயம்புத்தூரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வாய்ப்பு இருக்கிறவங்க நேராக வந்து கலந்துக்கங்க. அன்று தனிநபர் ஆலோசனையும் இருக்குது. பூஜையில் சங்கல்பம் செய்கிறவர்களுக்கு காசி அன்னபூர்ணி தாயோட 4 இன்ச்சு சிலையை பிரசாதமாக அனுப்ப இருக்கின்றோம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் 9ஆம் தேதி நான் மலேசியா வர இருக்கின்றேன். மலேசியா அன்பர்களும் நண்பர்களும் நமது பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள தனிநபர் ஆலோசனைக்கு கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் 16ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மிக நீண்ட நாளுக்கு பிறகு சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சென்னை அன்பர்களும் நண்பர்களும் பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் நிச்சயமான மாற்றங்கள் உண்டு. ஆண்டுக்கு ஒரு முறை வான்லோகத்தில் இருந்து குபேரப்பட்டினத்திலிருந்து குபேரர் திருவண்ணாமலை வருகிறார். இந்த ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி திருவண்ணாமலையில் குபேரகிரிவலம் இருக்குது. நம்ம குபேரபீடம் மிகச்சிறப்பான முறையில் பல ஏற்பாடுகளை பண்ணியிருக்கோம். அனைவருமே இந்த அற்புதமான நிகழ்வில் வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்கள் பேரை சங்கல்பம் செய்ய குபேரகிரிவலத்தை பற்றி மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.